96இல் முலாயம் சிங் யாதவ் ஏன் அந்த வழிபாட்டை நிறுத்தினார்? அந்த கேள்வியை கேளுங்க போய் அவரோட பையன் அகிலேஷ் கிட்ட. வழிபாட்டு நிறுத்தப்பட்டது. எங்கேயாவது ஒரு மசூதியில் வழிபாடு நிறுத்தப்பட்டால் சும்மா இருப்பீங்களா? எங்கள் கோயிலில் வழிபாடு நடந்து கொண்டிருந்த ஞானவாபியில் ஏன் வழிபாட்டை நிறுத்தினார் முலாயம் சிங் யாதவ்? அதை போய் கேளுங்கள். பாபர் மசூதி இருந்த இடம் எது? பாபர் மசூதிக்கு முன்னால் அங்க என்ன இருந்தது? அதை பத்தி பேசுங்க. பாபர் மசூதிக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்க? இது என்ன இருந்தது அதை சொல்லுங்க. பாபர் மசூதி இடித்தோன்றீங்க, அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்க? என்ன இருந்தது அங்க? எங்க வீடு இருந்ததா? இல்ல இல்ல, மசூதிக்கு முன்னாடி மசூதி எதன் மேல் கட்டப்பட்டது? அது ஆர்கியாலஜிஸ்ட் முகமது கட்டிருக்கால, அவர் அந்த துறையை சார்ந்த வல்லுநர் தானே. அவர் என்ன சொன்னார்? என் வீடு இருந்ததுனாரா உங்க வீடு இருந்ததுனாரா? கடவுள் முன்னாடி கோவிந்தான்னு சொல்லாம என்ன சொல்வாங்க? அண்ணாதுரையேன்னு வாங்களா? அண்ணாதுரையே வாழ்கன்னு வாங்களா? பெருமாள் முன்னாடி நின்றுக்கிட்டு எதுக்கு கல்லூரி கட்டணும்? கோயிலுக்கு வர வருமானத்தில் இதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. எது கல்லூரியை கட்டுறாங்க அவங்க? அதுவும் எங்க அங்கேருந்து இவர் சொன்ன மாதிரி அதுக்கு பொய் வேற, நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன விதிமீறல் தானே? அவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்க கையில் எடுத்துக்கொண்டு இது என்னமோ ஒரு அரசாங்க நிர்வாகம் அமைச்சர் ஒருத்தரை போட்டு இதற்கு என்று தனியாக ஒரு அறநிலையத்துறை அப்படின்னு எல்லாம் போட்டு இது என்னமோ ஒரு அரசாங்கத்தின் இன்னொரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இவங்க தான் ஆல் இன் ஆல். அந்த ரூல்ஸை இவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணாலே போதும். யாருமே அப்போ வந்து HRNC அரசாங்கமே வெளியேறுன்னு சொல்ல போகிறதில்ல. அரசியல் இதில் கோயிலை விட்டு வெளியேறு என்று சொல்லவில்லை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா சட்டத்திட்டங்களின்படி நடங்கள்னு சொல்கிறோம். இவங்க வெறுமை என்ன சொல்லியிருக்காங்க? கோர்ட்டு இந்த பூஜையை பண்ணு, இந்த வேளையில் பூஜை பண்ணு. இப்போது காலையில் இருந்தப்போ மாண்புமிகு நீதியரசரே ஒன்று சொன்னார். அது எப்படி ஒரு ப்ராக்டிஸாக ராமானுஜரோடு இதையும் செய்துக்கணும், அதுக்கு இவர்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை, இதை இந்த உற்சவத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி பூஜையோ சம்பிரதாயங்களுக்கோ தலையிடுவதற்கோ அவர்களுக்கு ஆணையிடுவதற்கோ அதிகாரம் கிடையாது. இதில் இப்போ கோயில் இப்போவே இவங்க நிறைய பேர் பேசச்ச கோயிலோட சட்டத்திட்டங்கள் HRNC rules எல்லாம் சொன்னாங்க. அந்த ரூல்ஸை இவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணாலே போதும். யாருமே அப்போ வந்து HRNC அரசாங்கமே வெளியேறுன்னு சொல்ல போகிறதில்ல. அவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்க கையில் எடுத்துக்கொண்டு இது என்னமோ ஒரு அரசாங்க நிர்வாகம், இது ஒரு அமைச்சர் ஒருத்தரை போட்டு இதற்கு என்று தனியாக ஒரு அறநிலையத்துறை அப்படின்னு எல்லாம் போட்டு இது என்னமோ ஒரு அரசாங்கத்தின் இன்னொரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இவங்க தான் ஆல் இன் ஆல். இப்போ ஒரு அம்மா கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா, இங்கே வந்து கோவிந்தான்னு சொல்லாத, கடவுள் முன்னாடி கோவிந்தான்னு சொல்லாமல் என்ன சொல்வாங்க?
அண்ணாதுரையேன்னுவாங்களா, அண்ணாதுரையே வாழ்கன்னுவாங்களா பெருமாள் முன்னாடி நின்றுக்கிட்டு? இதெல்லாம் அவங்க செய்யக்கூடாத செயல். அதை தான் நாங்கள் வந்து செய்யாதீங்கன்றோம். சட்டம் 26 என்ன சொல்லுது, செக்ஷன் இந்த செக்ஷன் என்ன சொல்லுது, அதை ஃபாலோ பண்ணுங்கன்றோம். அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்தது, அதையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. 10 வருஷமாச்சு. இப்போ TR Ramesh அவர்கள் சொன்னார், ஈவோவை எந்த விதிகளின்படி நீங்கள் நியமனம் செய்திருக்கிறீர்கள்னுட்டு. அதை எவ்வளோ மாசமாக தேடுறாங்க? இதற்கு ஒரு துறை தேவையா சொல்லுங்க? இது ஒரு ஆர்டர் காப்பி எடுத்து கொடுக்க 10 மாதத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுனாக்கா ஒரு துறை, அப்படிப்பட்ட துறை தேவையா? இந்து அல்லாதோர் வேலை செய்யக்கூடாதுன்னு மகாதேவன், மாண்புமிகு நீதியரசன் மகாதேவனும் ஆதிகேசவலு பெஞ்சும் ஆர்டர் கொடுத்தது எந்த வருஷம்? 2018. 4 வருஷம் ஆச்சு. அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரில் இன்னும் எடுக்க போகிறாங்களா அவங்க? சொல்லுங்க. அப்படிப்பட்ட நிர்வாகம் தேவையா? அவ்வளோதான் கொஸ்டின்.
கடவுள் வழிபாட்டுல வேற எதனாவது அத்துமீறல்கள் இது போன்ற நடக்குதா? இந்து சமய அறநிலைத்துறையினால கடவுள் வழிபாடு செய்யக்கூடிய முறைகள்ல ஏதாவது அத்துமீறல்
கண்டிப்பாக ஆகமங்கள் மீறப்படுகின்றன.
ஆகம விதிப்படிதான் எல்லாமே நடக்குதுன்னு சேகர்பாபு சொல்றாரு.
கண்டிப்பா இல்லையே. அதனால தானே இந்த கேள்வியை கேஸ் ஏன் போடுறார் TR Ramesh? அப்போ ஏன் கோர்ட் அக்செப்ட் பண்ணுது அவரோட கேஸை? அப்போ ஒன்றும் இல்லை, இது குப்பன் ஏன் தூக்கி எறியல கோர்ட்டு? ஒத்துக்குச்சுல்ல கோர்ட்டு. கோர்ட்டை இழுத்தடிக்கிறாங்கல்ல. அறநிலையத்துறை வக்கீல் வந்து என்ன பேப்பரை கரெக்டாக கொடுக்குறாங்களா? கேஸை இழுத்தடிக்க தானே இழுத்தடிக்கிறாங்க. அப்பவே தெரியுதே விதிமீறல் இருக்கிறது என்று. எதுக்கு கல்லூரி கட்டணும்? கோயிலுக்கு வர வருமானத்தில் இதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. எது கோயில் கட்டுறாங்க, கல்லூரியை கட்டுறாங்க அவங்க? அதுவும் எங்கே அங்கேருந்து இவர் சொன்ன மாதிரி அதுக்கு பொய் வேற, நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன விதிமீறல் தானே?
இதுக்கான தீர்வுகள்லாம் இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் ஆகும்னு நினைக்கிறீங்க? இது
அந்த கடவுளுக்கே வெளிச்சம். நாங்கள் நித்தம் வணங்கும் கடவுளிடம் நாங்கள் வேண்டிக் கொள்ள முடியும். அதுதான் நாங்கள் செஞ்சுக்க முடியும்.
ரொம்ப நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு ராமர் கோயில் வந்து கட்டி ஒரு பெரிய போராட்டம், சில எதிர்ப்புகள் இதெல்லாம் மீறி நடந்தது. இந்த நேரத்துல திருப்பி ஞானவாபி மசூதியில வந்து திருப்பி கோவில் வேணுன்ற மாதிரி கொண்டு போறாங்க. எத்தனை மசூதி தான் இடிப்பீங்க?
நீங்கள் உங்கள் வார்த்தைலாம் சிலதை மாற்றிக்கணும். எதிர்ப்பையும் மீறி இவ்வளவு வருடங்கள்னுட்டு. இது வந்து இவ்வளவு வருட சட்ட போராட்டம், நியாயமான தர்ம போராட்டம் பண்ணி.
பாபர் மசூதி இடிச்சாங்களா இல்லையா? பாபர் மசூதி இடிச்சாங்கல்ல.
பாபர் மசூதி இருந்த இடம் எது? பாபர் மசூதிக்கு முன்னால் அங்கே என்ன இருந்தது? அதை பற்றி பேசுங்க. பாபர் மசூதிக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்கே? இது என்ன இருந்தது அதை சொல்லுங்க. பாபர் மசூதி இடித்தோன்றீங்க, அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்கே? அதை சொல்லுங்க. என்ன இருந்தது அங்கே? எங்க வீடு இருந்ததா? இல்லை இல்லை, அங்கே என்ன இருந்துச்சு? மசூதிக்கு முன்னாடி மசூதி எதன் மேல் கட்டப்பட்டது? அது ஆர்கியாலஜிஸ்ட் முகமது கட்டிருக்கால, அவர் அந்த துறையை சார்ந்த வல்லுநர் தானே. அவர் என்ன சொன்னார்? என் வீடு இருந்ததுனாரா உங்கள் வீடு இருந்ததுனாரா? அவர் ராமரோட இது இருந்ததுன்னு சொன்னார்ல, வல்லுநர் தானே அவர். அப்புறம் ஏன் இந்த கேள்வியை கேட்குறீங்க?
அதே போன்ற இப்ப இன்னொரு மசூதியிலையும் வந்து கோவில் எழுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது
எந்த இது சொல்லுங்க?
ஞானவாபி அந்த இடத்துல வந்து
ஆமாம், அங்கே சிவலிங்கம் இருக்குல்ல, தோண்ட தோண்ட சிவலிங்கம் தானே வந்துட்டுருக்கு. அப்புறம் எப்படி இந்த கேள்வி வரும்? தோண்ட தோண்ட சிவலிங்கம் வர இடம்னாக்கா அது என்ன அர்த்தம்? அது என்ன அப்போ? அது எங்கே அங்கே என்ன வழிபாடு நடந்து கொண்டிருந்தது அப்போ?
இதுக்கான இது வந்து ஞானவாபிலையும் விரைவாக கோவில் எழுப்பணும்னு நீங்க கோரிக்கை.
கோர்ட் ஒத்துக்கிச்சிருக்கேப்பா. நாங்கள் போய் அங்கே நாங்கள் மறியல்லாமல் வழிபாடு ஏன் யார் நிறுத்தினார்?
வழிபாடு நடத்துறதுக்கு தான் ஒரு
96இல் முலாயம் சிங் யாதவ் ஏன் அந்த வழிபாட்டை நிறுத்தினார்? அந்த கேள்வியை கேளுங்க போய் அவரோட பையன் அகிலேஷ் கிட்ட. வழிபாட்டு நிறுத்தப்பட்டது. எங்கேயாவது ஒரு மசூதியில் வழிபாடு நிறுத்தப்பட்டால் சும்மா இருப்பீங்களா? சும்மா இருப்பாங்களா? எங்கள் கோயிலில் வழிபாடு நடந்து கொண்டிருந்த ஞானவாபியில் ஏன் வழிபாட்டை நிறுத்தினார் முலாயம் சிங் யாதவ்? அதை போய் கேளுங்கள். 96இல் முலாயம் சிங் யாதவ் ஏன் அந்த வழிபாட்டை நிறுத்தினார்? அந்த கேள்வியை கேளுங்க போய் அவரோட பையன் அகிலேஷ் கிட்ட. வழிபாட்டு நிறுத்தப்பட்டது. எங்கேயாவது ஒரு மசூதியில் வழிபாடு நிறுத்தப்பட்டால் சும்மா இருப்பீங்களா? எங்கள் கோயிலில் வழிபாடு நடந்து கொண்டிருந்த ஞானவாபியில் ஏன் வழிபாட்டை நிறுத்தினார் முலாயம் சிங் யாதவ்? அதை போய் கேளுங்கள். பாபர் மசூதி இருந்த இடம் எது? பாபர் மசூதிக்கு முன்னால் அங்க என்ன இருந்தது? அதை பத்தி பேசுங்க. பாபர் மசூதிக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்க? இது என்ன இருந்தது அதை சொல்லுங்க. பாபர் மசூதி இடித்தோன்றீங்க, அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்க? என்ன இருந்தது அங்க? எங்க வீடு இருந்ததா? இல்ல இல்ல, மசூதிக்கு முன்னாடி மசூதி எதன் மேல் கட்டப்பட்டது? அது ஆர்கியாலஜிஸ்ட் முகமது கட்டிருக்கால, அவர் அந்த துறையை சார்ந்த வல்லுநர் தானே. அவர் என்ன சொன்னார்? என் வீடு இருந்ததுனாரா உங்க வீடு இருந்ததுனாரா? கடவுள் முன்னாடி கோவிந்தான்னு சொல்லாம என்ன சொல்வாங்க? அண்ணாதுரையேன்னுவாங்களா? அண்ணாதுரையே வாழ்கன்னுவாங்களா? பெருமாள் முன்னாடி நின்றுக்கிட்டு எதுக்கு கல்லூரி கட்டணும்? கோயிலுக்கு வர வருமானத்தில் இதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு, எது கல்லூரியை கட்டுறாங்க அவங்க? அதுவும் எங்க அங்கேருந்து இவர் சொன்ன மாதிரி அதுக்கு பொய் வேற, நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன விதிமீறல் தானே? அவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்க கையில் எடுத்துக்கொண்டு இது என்னமோ ஒரு அரசாங்க நிர்வாகம் அமைச்சர் ஒருத்தரை போட்டு இதற்கு என்று தனியாக ஒரு அறநிலையத்துறை அப்படின்னு எல்லாம் போட்டு இது என்னமோ ஒரு அரசாங்கத்தின் இன்னொரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இவங்க தான் ஆல் இன் ஆல். அந்த ரூல்ஸை இவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணாலே போதும். யாருமே அப்போ வந்து HRNC அரசாங்கமே வெளியேறுன்னு சொல்ல போகிறதில்ல.